மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாடத்தில் முக்கோணவியலில் இப்போ மாடல் 2 ஏற்ற இறக்க கோணம் இருந்தால் அது எப்படி வந்து இந்த கணக்கை எளிமையான முறையில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு formula x equal to h into cot theta 1 by cot theta 2 அல்லது h into tan theta 1 by tan theta 2 அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போது பயிற்சி 6.4 ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கை வந்து நாம் வந்து எளிமையான முறையில் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஃபார்முலாவை வச்சு கண்டுபிடிப்போம். இப்போது 13 மீட்டர் உயரமுள்ள ஒரு மரத்தின் உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணம் மற்றும் இறக்க கோணம் முறையே 45 டிகிரி மற்றும் 30 டிகிரி எனில் இரண்டாவது மரத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது வந்து 13 மீட்டர் உயரமுள்ள ஒரு மரம். அந்த மரத்தினுடைய உச்சியிலிருந்து, இந்த மரத்தினுடைய உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தின் உச்சி, இது வந்து மற்றொரு மரம், இந்த ஏசிங்கிறது மற்றொரு மரம். அந்த மரத்தினுடைய உச்சியின் ஏற்ற கோணம் மற்றும் இறக்கோணம், அதனுடைய ஏற்ற கோணம் மற்றும் இறக்கோணங்கள் எவ்வளவு, 45 டிகிரி 30 டிகிரி அப்படின்னு இருந்துன்னா இந்த ரெண்டாவது மரம், இந்த ஏசியினுடைய உயரம் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இதை எப்படி எளிமையான முறையில் கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ x equal to h into cot theta 1 வகுத்தல் cot theta 2. இப்போது நமக்கு இந்த x நாம் என்னென்னு வச்சுருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எத்தனை மீட்ரு, 13 மீட்டர். இந்த h இது அப்படியே வச்சுக்கிறோம். இப்போது cot theta 1ஓட வேல்யூ எவ்வளவு நமக்கு 45 டிகிரி பை cot எத்தனை டிகிரி, 30 டிகிரி. இப்போ இந்த 13 அப்படியே எழுதிக்கிங்க. h into cot 45 degree value எவ்வளவு, 1. அதேமாதிரி cot 30 டிகிரியோட வேல்யூ எவ்வளவு நமக்கு √3. சரியா? இப்போது நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வகுத்தலாக இருக்கிற √3 இந்த பக்கம் பெருக்கலாக கொண்டு வந்துடுறோம். எவ்வளோ மாறிடுது, 13 √3. அப்போது h equal to h ஒன்றையும் பெருக்கணும்னா h தான் வரும், 13 √3. அப்போது h equal to நமக்கு என்னன்னு கிடைக்கிது, 13 √3 நமக்கு கிடச்சிருக்கு. அப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தோன்னா, மொத்தம் வந்து இந்த ஏசியினுடைய வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஏசியோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதிலிருந்து இது வரைக்கும் இந்த இடி அதனுடைய மதிப்பு எவ்வளவு? 13 மீட்டர். அப்போ இந்த இதனுடைய வேல்யூ என்ன இருக்கும்? 13 மீட்டர் தான் இருக்கும். அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 13 எவ்வளவு? 13 √3. இப்போது இதில் 13 காமனாக எடுத்துக்கங்க. அப்போது 1 ப்ளஸ் √3. அப்போது இதில் பார்த்தோம்னா 13 1 ப்ளஸ் 1.732. அப்போ எவ்வளோ வரும்? 13 எவ்வளோ வரும்? 2.732 தான் இதனுடைய ஆன்சர். அப்போது இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்சர் வந்து 2.732. இப்போ இந்த 13ஐயும் 2.732ஐயும் நம்ம பெருக்கணும்னா வர்ற விடை தான் வந்து இந்த இரண்டாவது மரத்தினுடைய உயரமாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டையும் நமக்கு பெருக்குனா நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துருவோம். இப்போ 13 பெருக்கல் 2.732 இதையே நாம் பெருக்குவோம். சரியா? இப்போ பெருக்கலாம். 13 2 எவ்வளவு நமக்கு? 26. அதே மாதிரி 13 3 எவ்வளவு நமக்கு? 39. அதே மாதிரி 13 7 எவ்வளோ வரும்? 91. அதே மாதிரி 2 13 எவ்வளவு? 26. அப்போ 6 9 2 11க்கு 1 மீதி 1 3 1 4 1 5 9 6 15 1 16க்கு 6 மீதி 1 2 1 3. அப்போ எவ்வளோ ஆன்சர் வருது? 36. 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். அப்போது 5க்கு மேலே போச்சுன்னா இங்கே 6லேருந்து இதோட 1 ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 56.52 மீட்டர். அப்போது ஏசி ஈக்குவல் டு 56.52 மீட்டர். அப்போது இதனோட மொத்த மரத்தினுடைய இரண்டாவது மரத்தினுடைய உயரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 36.52 மீட்டர். ரொம்ப எளிமையான முறையில் இந்த கணக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். Thank you மாணவர்களே.